ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தை பிறந்தால் வழிபெருக்கம் என்று சொல்வார்கள். 2024ஆம் ஆண்டு பிறந்துவிட்டது, தை பிறந்துவிட்டது. ஜனவரி மாதமும் முடிந்து பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்கள் வளமாகவும் வசந்தமாகவும் எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல அந்த இறைசக்தியை நாம் வேண்டுகின்றோம். பிப்ரவரி மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல உங்களுடைய ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த லக்னமோ அதற்கும் அதற்குண்டான ராசியை பார்க்க வேண்டும். உதாரணமாக ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். மகர லக்னம் என்றால் மகர ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் கட்டாயம் ஒத்து வரக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் 5இல் இருக்கின்றார். 5 கூடிய செவ்வாய் ராசியில் இருக்கின்றார். 1 5 பரிவர்த்தனை. இது மிக மிக அற்புதமான பரிவர்த்தனை என்று சொல்லலாம். இருந்தாலும் 6 11 கூடிய சுக்கிரனும் 11ஆம் தேதி வரை இருக்கின்றார். அவருடைய கெடுபலங்களும் செய்யத்தான் செய்யும். போட்டி, பொறாமை, கூட இருந்த குழிப்பறித்தல் போன்ற விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் உங்களை பெரிதாக பாதிக்காது. காரணம், குரு பகவானுடைய பார்வை நேரடியாக இருப்பதினாலும் 5 கூடிய செவ்வாய் அங்கே ராசியில் இருக்கின்ற காரணத்தினால் பெரிதாக பாதிக்காது. 1 5 பரிவர்த்தனையால் உங்களுடைய அத்தனை முயற்சிகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக லட்சுமி கடாட்சத்தின் அருளால் நிச்சயமாக பெரிய அளவிலே நீங்கள் வெல்வீர்கள். அதனால் எல்லா விதமான வெற்றியும் சௌபாகியமும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக உள்ளது. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். 6 கூடிய சுக்கிரன் 11ஆம் தேதிக்கு பிறகு 2இலே வந்து விடுவார். செவ்வாயும் 5இலே உச்சமடைவார். அவருடைய பார்வை 4ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டிற்கு கிடைக்கும். அப்பொழுதும் ராசிநாதன் தொடர்பு ராசிக்கும் கிடைக்கிறது. செவ்வாயினுடைய பார்வை ராசிநாதன் குருவுக்கும் கிடைப்பதினால் மிக மிக அற்புதமான கோச்சார பலன்களாகும். இது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் சகல விதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சம் தனப்பிராப்தியும் பெரிய பேர் புகழ் கிடைப்பதற்கு இந்த பிப்ரவரி மாதம் வாய்ப்புள்ளதால் அவரவர் தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் மிக பெரிய அளவிலே நல்ல பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது. ராசிக்கு 2 கூட சனி பகவான் அவர் 3இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 2இலே தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். 5ஆம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் அங்கே உச்சமடைவார். அப்போது 2ஆம் வீட்டு பலன் பெரிய அளவிலே கை கொடுக்கும். கடந்த சில மாதங்களாகவும் சில வருடங்களாகவும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் இந்த போன மாதத்திலிருந்தே தொடங்கிவிட்டது. இந்த மாதம் இருந்து உங்களுக்கு பெரிய அளவிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த பழமொழிக்கேற்றாற்போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனப்பிராப்தியும் குடும்பத்தில் சந்தோஷமும் நல்ல காரிய சுப நிகழ்ச்சிகளும் கல்யாணம், திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சுப நிகழ்ச்சிகள் செல்லுதல் போன்ற சகல விதமான நன்மைகள் நடைபெறும். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். கடன் இருந்தால் கடனை முற்றிலுமாக கொடுக்கக்கூடிய செல்வம் கட்டாயம் வரும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு கடன் இருப்பவர்கள் கடனை நீங்கள் முற்றிலுமாக அடைத்துவிட்டு நிம்மதியாக வாழலாம். நல்லவர், நாணயஸ்தர், சொன்ன சொல்லை காப்பாற்றுவார் என்கின்ற பேரையும் நீங்கள் எடுக்கலாம் என்பதை சரியான முறையில் இந்த மாதம் நீங்கள் கடைபிடித்து அதற்குண்டான வாய்ப்பையும் நீங்கள் கட்டாயம் பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான் மூன்றிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். உங்கள் தைரியம், வீரியம், அதிர்ஷ்டம் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். கடந்த 7.5 வருடங்களாக இருந்த சனி பகவான் பூரணமாக உங்களுக்கு விலகி மூன்றிலே இருக்கின்ற காரணத்தினால் எடுத்த முயற்சிகள் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரர் மூலமாக, நண்பர்கள் மூலமாகவும் எல்லா விதமான நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். விஐபிகள் தொடர்புகள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும். அது உள்நாட்டு பயணங்களாகவும் இருக்கலாம், வெளிநாட்டு பயணங்களாகவும் இருக்கலாம். ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றார் போல் அமையும். எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக பயணங்கள் மூலமாகவும், நண்பர்கள் மூலமாகவும், இளையவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளே காத்திருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். அவர் 5இல் இருக்கின்றார். அவரும் அதுவும் குறிப்பாக அவர் கேதுனுடைய சாரத்தை வாங்கி நவாம்சத்தில் உச்சமடைந்திருக்கின்றார். ஒரு பக்கம் ராசிநாதன், ஒரு பக்கம் 4 கூடியவர். ராசியிலும் நவாம்சத்திலும் அவர் பலமாக இருப்பதினால் 4ஆம் வீட்டு பலன் மிக பூர்ணமாக உங்களுக்கு வேலை செய்யும். நாளிலே ராகு கேது இருந்தாலும் பெரிய சங்கடங்கள் இருக்காது. இருந்தாலும் தாயின் மூலமாக ஒரு சில தாய்க்கு உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடியாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, புதிய சொத்துக்களை வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். பூமி சம்பந்தமான தொழில் செய்கிறவர்களுக்கு மிக பெரிய அளவில் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த மாதம் ஏதோ அவர்கள் கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் சொன்னது போல ஆரம்பத்திலே ராசியிலும் 5ஆம் தேதிக்கு பிறகு 2இலே உச்சமடைந்து அவர் வீட்டையே பார்க்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை பார்க்கின்றார். 5ஆம் வீடு பூரணமான பலம் அடைகின்றது. அதனால் இந்த மாதம் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்வில் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சிகள் பூர்ணமாக இருக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடியவர்கள், பேரன் பேத்தியை பார்க்கக்கூடிய ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனப்பிராப்தி என்ற சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் நடைபெறும் என்பதை நீங்கள் நம்பலாம். அதே வேளையில் 3இல் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு அதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. பிள்ளைகள் வகையில் சங்கடங்கள், வைத்திய செலவுகள், தேவையில்லாத அவப்பெயர்களும் ஏற்படலாம் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் சொந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் குருவை பார்க்கிறவர்களுக்கு மட்டும் அப்படிப்பட்ட பலன்கள், மற்றவர்களுக்கு 5ஆம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும் என்பது அதிகமாக வாய்ப்புள்ளதாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். நல்லவர் யார், கெட்டவர் யார், நண்பன் யார், துரோகி யார் என்பது தெரியாது இருக்கும். அதனால் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பகவானுடைய பார்வை 6 கூடிய சுக்கிரனுக்கு கிடைத்தாலும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். கூட இருந்தே குழி பறிப்பார்கள். நேரிலே பார்க்கும்போது முகஸ்துதி செய்வார்கள். பின்னாலே உங்கள் கண்டமேனிக்கு விமர்சனம் செய்வார்கள். ஆனால் அதிலும் யார் நண்பன் யார் பகைவன் என்பது தெளிவான அறிவோடு நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு யாரையும் நீங்கள் முழுமையாக நம்பக்கூடாது.
11ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இலே வருவார். 6 கூடியவர் 2இலே வருவதனால் அடுத்த தனம் உங்கள் கையிலே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதாவது கடனே வாங்கியிருந்தாலும் கடன்காரன் உங்களை தொல்லை செய்ய மாட்டான். நீங்கள் எப்பொழுது கொடுக்கின்றீர்களோ அப்பொழுது கொடுங்கள் என்று சவகாசமாக சொல்லக்கூடிய வாய்ப்பு தான் 6 கூடியவர் 2இலே இருக்கக்கூடிய பலன். அதே வேளையில் 2ஆம் வீட்டு அதிபதி இப்பொழுது 3இலே இருக்கின்றார். அவர் 6இலே இருந்தால் உங்கள் பணம் அடுத்தவர்களுக்கு போய்விடும். இது சொந்த ஜாதகத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட பலன்கள் தான் நடக்கும் என்பதற்காக இதை நாங்கள் சொல்கின்றோம். ஆக 6ஆம் வீட்டின் மூலமாக முதலில் சொன்னது போல எச்சரிக்கை தேவை. 11ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை எந்த வகையிலும் உங்களுக்கு சங்கடம் தராது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே 7ஆம் வீட்டை சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்கின்றார். சுக்கிர பார்வை அது நல்ல பார்வையாக எடுத்துக்கொள்ள முடியாது. செவ்வாயினுடைய பார்வை யோகம். இதில் வேடிக்கை என்னவென்றால் 7ஆம் வீட்டிற்கு சுக்கிரன், அதாவது மிதுனத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதி, செவ்வாய் நல்லவர் அல்ல, அதாவது 6 கூடியவர். ஆனால் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் 6 கூடியவர், செவ்வாய் 5 கூடியவர், அப்படியே மாறுகின்றது. அதனால் நல்லதும் கெட்டதும் 7ஆம் வீட்டின் மூலமாக நடக்கும். ஆனால் 7 கூடியவர் ஆரம்பத்திலே 2இலே இருக்கின்றார். பிறகு அவர் 3இலே மாறுவார். 2இலே இருக்கும்போது ஒரு சில சங்கடங்கள் வரலாம். காரணம், தான் வீட்டிற்கு 8இலே மறைகின்ற காரணத்தினால். பிறகு அவர் 3இலே வருகின்ற போது தான் வீட்டிற்கு அவர் 9இலே இருப்பதினாலும் சனியுடன் இருந்தாலும் அவர் 7ஆம் வீட்டிற்கு பாக்கியாதிபதி என்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண முயற்சி வெற்றியடையும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் பயனுள்ளதாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். எட்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கேடு கெடுதிகள் ஒன்றும் பாதிக்காது. அதே வேளையில் 11ஆம் வீட்டதிபதியான சுக்கிரனும் 5ஆம் வீட்டதிபதியான செவ்வாயும் 2இலே இருந்து பார்ப்பதினால் சாதகமான தசாபுத்தி நடந்தால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோ இல்லை 2, 5, 8, 11 சம்பந்தமான உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருந்தால் இந்த கோச்சாரம் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை தருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே 2இலே தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகின்றார். ஆனால் 9ஆம் வீடு பலமடைகின்றது. ஆனால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உள்ளது. முன்னோர்கள் மூலம் தாய் தகப்பன் வகையில் எல்லா விதமான நன்மைகளும், ஒரு சிலருக்கு தந்தையும் தந்தை வகையின் மூலமாக சொத்துக்களும் வரலாம். குலதெய்வத்தினுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கலாம். மகானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் உருவாகலாம். புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் புனித யாத்திரையும் அமையலாம். தான தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3க்கு மாறி தான் வீட்டை அப்போது பார்ப்பார். அப்போது 1, 5, 9 கூடிய குரு, செவ்வாய், சூரியன் அத்தனை பேரும் 9ஆம் வீட்டை பார்ப்பார்கள். அதிர்ஷ்டம் பெருகும். ஆனாலும் சனியும் பார்ப்பார் என்பதனால் ஒரு சில சங்கடங்களும் தந்தை வகையில் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. சனி சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடந்தால், சொந்த ஜாதகத்தில் சூரியன் சனியும் சேர்ந்த தசாபுத்தி நடந்தால் தந்தையிடத்தில் நிச்சயமாக அவர் உறவுகள் பாதிக்கப்படலாம். அவர்களால் விரோதங்கள் வரலாம் அல்லது வீண் செலவுகள் வரலாம் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். கூடுமான அளவுக்கு செவ்வாய் குரு சூரியனுடைய பார்வை 9ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களே உங்களுக்கு அதிகபட்சம் கிடைப்பதற்கே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 2இலே உள்ளார். தான் வீட்டிலிருந்து 5இலே இருக்கின்ற காரணத்தினால் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டமாக அமையும். தொழில் அற்புதமாக இருக்கும்.
அரசாங்க பணியிலும் தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கும் தங்குதடை இல்லாமல் வளர்ச்சிகளும் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் வரும். எல்லா விதமான நன்மைகளும் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். 19ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றிலே செல்வார். மூன்றிலே சென்றாலும் அங்கு ஆட்சி பெற்ற சனி பகவான் இருப்பதினால், சாரம் கொடுத்த ராகுவும் குருவும் சாதகமாக இருப்பதினால் 10ஆம் வீட்டு பலன்கள் எந்த தங்குதடை இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு செல்லும். அதே வேளையில் 19ஆம் தேதிக்கு பிறகு தொழிலில் ஒரு சுணக்கங்கள் ஏற்படலாம். அல்லது வேலையில் இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அடுத்தடுத்து வேலையை தள்ளிக்கொண்டே போவீர்கள். அப்படிப்பட்டு சோம்பேறித்தனமாக இருக்காமல் சுறுசுறுப்பாக செய்தால் தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் பிறகும் அவர் 2இலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டை ராசிநாதன் குரு பகவான் பூர்ணமாக பார்ப்பதினால் 11ஆம் வீட்டு அதிபதி 2இலே இருக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரன் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும், வெற்றிகள் ஏற்படும். நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு ஏற்படும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் பிறகும் அவர் 2இலே உச்சமடைகின்ற காரணத்தினால் அவர் 5 கூடியவர் சகோதரக்காரன் என்பதனால் பிள்ளைகள் வகையிலும் சகோதர உறவிலும் உங்களுக்கு சுப விரயங்கள் வரலாமே தவிர வீண் விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது 12ஆம் வீட்டு பலன்களும் தெரிவிக்கின்றன. ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு மனதுக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வாக அமையலாம். ஆக பிப்ரவரி மாத பலன்கள் தனுசு ராசிக்கோ அல்லது தனுசு லக்னக்காரர்களாக இருந்தாலும் இருவருக்கும் பொருந்தும். அவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான பொருளாதாரமும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளக்கூடிய மாதமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த மாதத்தில் முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முடியாதவர்கள் மனதிலே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்கள். அதேபோல் முன்னோர்களுடைய வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். காரணம், உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்துள்ளதால் உங்களுடைய மானசீகமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பூஜை செய்யுங்கள். முடிந்தவர்கள் பிதிர் தர்ப்பணம் கட்டாயம் தரலாம். அதேபோல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றால், எந்த கோயிலுக்கு சென்றாலும் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி கவசமும் ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பாராயணமும் ராம மந்திரமும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சியும் கட்டாயம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.